சைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 620வது நாளை அடைந்திருக்கிறது. அதில் ஈரானுடைய புதிய புதிய மிசில்கள் எந்த அளவுக்கு இஸ்ரேலை திணற அடிக்கிறது என்பதை வைகறை வெளிச்சம், வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். இதில் அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். அடுத்தது இதில் இஸ்ரேல் பெருசாக ஒன்றை பீட்டிக் கொள்கிறது. நான் வந்து இந்த மிசில் லான்ச்சிங் பேடையில் நான் பெருசாக தாக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுக்கு சர்வதேச ஊடகத்தில் யுத்தத்தை ஆய்வு செய்பவர்கள் சொல்லியிருக்காங்க, முட்டாப்பையில் அந்த இதெல்லாம் பேஸெல்லாம் ஒரு தளம் போல் ஒரே இடத்துல இருக்கையில் அதெல்லாம் மூவபுள். அதெல்லாம் இப்போதைக்கு ஒரு இடத்துல இருந்து அடிப்பான், கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு இடத்துல இருந்து அடிப்பான், மூவபுள். அதனால் உன்னோட கிளைம் ஃபால்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தால இஸ்ரேலுக்கு உள்ளால உள்ள மொசாது தான் நிறைய தாக்குதல்களை நடத்தி சலாமியா இருக்கட்டும், ஹுசைன் சலாமியா இருக்கட்டும், எல்லாரையும் கொலை செய்தது இந்த மொசாது யூனிட் தான். அதை நேற்று கண்டுபிடிச்சிருக்காங்க. 5 பேரை கண்டுபிடிச்சி உடனே தூக்கும். அதனால அங்கே மொசாதோடைய இன்ஃப்ளூயன்ஸை ரொம்ப அதிகமாக குறைச்சிட்டு வராங்க. இது ஈரானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்று சொல்லலாம். ஏன்னா இவன் இந்த ட்ரோன்ஸ் அனுப்புகிற மாதிரி அனுப்புறது உள்ளே இருக்க மொசாது தாக்குது. அடுத்தது இவர்களுடைய, அதாவது பிரான்ஸ் யூகே வந்து அமெரிக்கா தாக்குனா நானும் வந்து தாக்குவேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை செய்யுது. அது என்னன்னா தன்னுடைய எம்பசி ஸ்டாஃப் எல்லாரையும் வெக்கேட் பண்ணிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டான். அமெரிக்கா எப்படி முனாஃபிக்தனம் காட்டுதுன்னா, முதல்ல அமெரிக்கன் மிஷன் இல் இஸ்ரேலை வர சொன்னான், பிறகு எம்பசி ஸ்டாஃப் எல்லாம் வர சொன்னான், இப்போ கடைசி ஆளும் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அவன் இஸ்ரேலை தாக்க போகிற மாதிரி அங்கே வெக்கேட் பண்ணுறான் எல்லாரும். அதனால் இவர்களுடைய முனாஃபிக்தனம் மிக பெருசாக தெரிகிறது. அடுத்தது ஹர்மூஸ் ஏரியாவில் தொடர்ந்து தாக்குதல், இஸ்ரேலுக்கு எண்ணெய் வர முடியாத அளவுக்கு இஸ்ரேலிய கப்பல்களை அரெஸ்ட் பண்ணி வைக்குது. அடுத்தது இந்த சைனா வந்து மீண்டும் ஒரு ஷிப்மெண்ட்டை இஸ்ரேலுக்கு தெஹ்ரானுக்கு அனுப்பியிருக்கு. அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு போட்டிருக்கான். நேற்று ஒன்று சொன்னால் அதே மாதிரி இன்னொன்று ஃபாலோ பண்ண போட்டிருக்கான். ஆயுதங்கள் வந்து இறங்கிட்டு இருக்கு. இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவினோட ஆயுதம் கிடைக்கலன்னா இஸ்ரேல் விழுந்துருக்குன்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுக்கு முன்னாடி, இந்த யுத்தத்துக்கு முன்னாடியே தெஹரான் வந்து சில நாட்களில், அதாவது ஈரான் டே, ரிபப்ளிக் டே என்று அந்த நாட்களில் மிசில்களை காட்டும். அதில் லட்சக்கணக்கானவற்றை நமக்கு கணக்காக தந்து இருக்கிறது. ஆக இப்போ 17 தாக்குதலில் 400 மிசில்கள் தான் அதை உபயோகப்படுத்திருக்கு. 17 வேவ் ஆஃப் அட்டாக்கு, அதாவது யுத்தத்தை பிரகடனப்படுத்திய பிறகு, நேற்று இமாம் கொமேனி காமினி யுத்தத்தை பிரகடனப்படுத்திய பிறகு 4 தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் ஏற்கனவே 380 போய் 20 மிசில் தான் கணக்கில் வருது. ஆனால் 400 மிசில்கள் வழியாக அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா லாஜிஸ்டிக் இராணுவ தளங்களும் இராணுவ மையங்களும் அவர்களுடைய அலுவலகங்களும் தாக்கி தகர்க்கப்பட்டு விட்டன. அதனால எங்கேயுமே கூடி ஒரு முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறார்கள். நெத்தன்யாகு எங்கே இருக்காருன்னு தேடக்கூடியதை எல்லாருமே சொல்லுகிறார்கள். இப்படி புதுசாக இன்னும் சில மிசில்கள் இருக்கிறது, அவற்றை நாம் கொண்டு வந்து சேர்ப்போம், அவற்றால் இனி இஸ்ரேலை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நோ மெர்சி, உனக்கு இனிமை இறக்கம்ங்கிறது இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். இதுல இந்த 400 மிசில் அடித்ததுல 24 பேர் 24 பேர் இறந்திருக்கிறார்கள், 1000 பேர் காயப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலில். இதுக்கு முன்னாடி இந்த ஃபிகர்லாம் நம்ம காசாக்கு தான் சொல்லுவோம். இப்போ காசாவை நீங்க பார்க்கணும்னா அதை விட கோரமான இந்த அல்வா துண்டை ஒடிக்கிற மாதிரி சீட்டுக்கட்டு விழுற மாதிரி ஒவ்வொரு மிசில்லையும் கட்டடங்கள் துண்டு துண்டாக போவதை பார்க்க முடிகிறது. இப்படி ஒரு நாள் இஸ்ரேலுக்கு இருந்தது என்பதை இஸ்ரேல் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் காசாவில் உள்ள அப்பாவி பெண்களை குழந்தைகளை கொலை செய்து கொண்டு இருக்கிறது, கொண்டிருந்தது, இப்போதும் செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது எங்கேயுமே திரும்ப முடியாத அளவுக்கு அரபு நாடுகளும் காலை வாரிவிட்டன. அரபு நாடுகளுக்கு பயம், காலை வாரிட்டு அமெரிக்கா தளங்கள்ல, அமெரிக்கா ஈரானை தாக்கணும்னா தளங்களை வச்சுக்கிட்டு இருக்குல்ல, தளங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு யூகே உள்ளுக்குள்ளால தன்னுடைய மக்களை எல்லாம் இஸ்ரேல்ல இருந்து வந்துருங்கன்னு சொல்லிட்டு உதவி செய்வோம்னு சொல்லுது. அது என்ன உதவின்னு தெரியல. அப்போ இன்னும் அதிகமான தாக்குதலை ஈரானிடமிருந்து இஸ்ரேலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அதனால்தான் இஸ்ரேலுடைய எல்லா கூட்டு நாடுகளும் வெளியே போயிட்டு இப்போ இஸ்ரேல் நெத்தன்யாகு ஒரு பெரிய நன்மை செய்தார். என்னன்னா அவனா போய் ஈரானை தாக்கினான். வார் கிரிமினல் நெத்தன்யாகு அவனா போய் ஈரானை தாக்கினதுனால இப்போ அமெரிக்காலையும் சரி யூகேலையும் சரி அதனோட ஆதரவு நாடுகள்லையும் சரி யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதில் போய் மாட்டிக்காத, அவனுடைய மிசில்கள்லாம் ஈரானுடைய மிசில்கள்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். யூகே உட்பட எல்லாரும் காலை வாரி விட்டார்கள். ஒத்தையில் இருந்து அழிவதை தவிர சிலர் ஒரு வாரத்துலங்கிறாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே வைகறை வெளிச்சத்தில் ஷேக் அகமது யாசினுடைய கட்டுரை ஒன்றை வெளியிட்டோம். 2027க்கு பிறகு அங்கே இஸ்ரேல் இருக்காது என்பது. ஆனால் அதுக்கு உள்ளாலே அந்த கதை முடியும் போல இருக்கு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.